உங்களுக்கு மேரேஜ் நடந்தது எந்த வருஷம்?
Ninety five.
நான் ஏசியன் கேம்ஸ் முடிச்சுட்டு வந்த உடனே எங்கள் அம்மா வந்து மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க.
மேரேஜ்.
நான் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு அர்ஜுனோட அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நைன்டி சிக்ஸ் அர்ஜுனோட மேரேஜில் என் பையன் கன்சீவாக இருக்கிறான், மூத்த பையன்.
இந்த கன்சீவாக இருக்கிறேன் நான். ஆசிஸ் பெரிய பையன், மூத்த பையன் லண்டனில் இருக்கான்.
என் பையன் லண்டனில் இருக்கான், மூத்த பையன்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
பட் ஆனாலும் அண்ணன் பண்ணது கொஞ்சம் அநியாயம்தான். கல்யாணம் தன்னைக்கே கபடி விளையாட போனது.
அப்புறமா நைன் டேஸ் கழித்து திரும்ப இந்தியா கேம்பில் இருக்காங்க, வந்தாங்க.
இந்தியா கேம்ப்லேருந்து தான் வந்தேன் நான்.
அப்படியா?
ஆ கம் அப்போ போயிட்டு அப்புறமா ஒன் மந்த்து கழித்து தான் அப்போ அந்த டைமில் வந்து இவனும் நைன் டேஸில் கழித்து
நைன் டேஸ் போயிட்டாங்களா? ம். ஓ, கல்யாணம் ஆகி நைன் டேஸ் கழிச்சு திருப்பியும் போயிட்டாங்க.
ஏன்னா டூ வீக்ஸ் தான் வந்து லீ லீவ் கொடுத்தாங்க கேம்பில்.
திரும்ப போகிறாங்க டெல்லியில்
ம்.
இல்லைன்னா கேம்பில் லீவ் கிடையாது.
ஓகே.
வந்துட்டு மேரேஜ் பண்ணி மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்தேன். மேரேஜ் முடிஞ்சு உடனே அடுத்த வாரமே கிளம்பி போயிட்டேன்.
ம்.
போயிட்டு திரும்ப அதுக்கப்புறம் ஒன் மந்த் கழிச்சு தான் வந்தேன் மேட்ச்சு.
வராங்க. அந்த காலகட்டத்தில் அந்த இந்த மொபைல், இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டா எதுவுமே
இதுவும் கிடையாது.
லெட்ரு அன்புள்ள அதே தான் இருக்கும்.
கிடையாதுல்ல, ஒன்லி லெட்டர் தான். அந்த தருணத்தெல்லாம் மறக்கவே முடியாது. அதுக்கப்புறமா வர பின்னாடி வர்ற காலங்களில் பசங்கள்லாம் வளர்ந்ததுக்கப்புறமா அவங்க கூடயே நான் ட்ராவல் பண்ணேன். பிள்ளைங்கள படிக்க
அம்மா அப்பாவுக்கு ஒரு லெட்டர், உங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுவாரா?
இல்லை, எல்லாமே சேமாக தான்,
சேம் தான்,
எல்லாமே சேம், ஒரே
எல்லாம்
ஒரே லெட்ரு தான்.
லெட்டர்.
ஜாயின்ட் ஃபேமிலி தானே. உடனே தாத்தா தான் படித்து பார்த்துட்டு என்கிட்ட கொண்டு தருவாங்க.
எங்கள் அப்பாவுக்கு தான் லெட்ரு போகும்.
ம்
எங்கள் அப்பா வந்து அந்த நேரத்திலே பியூசி. அப்பாவுடைய என்னுடைய எல்லா லெட்டருமே அவங்க தான் உடனே வந்து சொல்லுவாங்க.
ஃபோன் வேணா பண்ணி பேசிக்கலாம் இல்லையா?
ஃபோன் கிடையாதுல்ல, டெலிஃபோன்.
ஃபோன் வந்து நான் ஏசியன் கேம்ஸ் போயிட்டு வந்த பிறகு தான் ஃபோன்.
ஓ, அந்த டைம்ல ஃபோன் கிடையாது.
அதுக்கு பதிலாக லேண்ட்லைன் வந்தது. ஆ அதுக்கப்புறம் தான்
ஆ இல்லை இல்லை, என் மேரேஜ் ஒட்டிக்க ஃபோனில் எனக்கு மேரேஜுக்கு வந்துச்சு.
லேண்ட் லேண்ட்லைன் நம்ம வீட்டில் தான் இருந்தது அந்த வில்லேஜ்லேயே.
அப்போ நான் காந்தி நகரில் இருந்தேன். அங்கே ஃபோன் பேச முடியாது.